கனடாவிலே நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கும் அங்கே ஒரு மிக பெருமதியான ஒரு வேலைவாய்ப்பை பெறுவதற்கும் காத்திருக்கின்ற இலங்கை மற்றும் இலங்கையை போன்ற ஆசிய நாடுகளைச் சேர்ந்த இளைஞர் யுவதிகளுக்கு மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. என்னவென்றால், கனடா தன்னுடைய குடிவரவு கொள்கையிலே சில மாற்றங்களை கொண்டு வர உள்ளதாகவும், அந்த மாற்றங்களின் அடிப்படையிலே கல்வி மற்றும் தொழில் தகமையுள்ள இளைஞர் யுவதிகள் கனடாவிலே வேலை வாய்ப்பை பெற்று கனடாவினுடைய பொருளாதாரத்தில் அல்லது பொருளாதார முன்னேற்றத்தில் பங்காளிகளாக மாறுவதோடு கனடாவிலே நிரந்தரமாக குடியேறுவதற்கான வாய்ப்புகளும் வழங்கப்பட இருக்கின்றது. இது என்ன, இதில் இருக்கின்ற விடயங்கள் என்ன போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். கனடாவினுடைய குடிவரவு மற்றும் அகதிகள் குடியுரிமை அமைச்சகம், அதாவது IRCC என்கின்ற அந்த கனடாவினுடைய குடிவரவு மற்றும் அகதிகள் குடியுரிமை அமைச்சகம் தங்களுடைய IRPA எனப்படுகின்ற குடிவரவு மற்றும் அகதிகளுக்கான பாதுகாப்பு சட்டத்திலே சில பல திருத்தங்களை செய்ய உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த திருத்தங்கள் ஊடாக கல்வி மற்றும் தொழில் தகமையை பெற்றுக்கொண்டிருக்கின்ற வெளிநாட்டு பணியாளர்கள் கனடாவிற்குள்ளே நிரந்தரமாக குடியேறுவதற்கும் அங்கே அவர்கள் ஒரு பெறுமதியான வேலைவாய்ப்பை தேடிக்கொள்வதற்கும் இதன் மூலம் வழி சமைக்கப்படுகின்றது. குறிப்பாக பொருளாதார குடிவரவு முறைமையை நவீனமயப்படுத்துகின்ற நோக்காக கொண்டு கனடாவினுடைய அரசாங்கம் இந்த திட்டத்தை அல்லது அந்த சட்ட திருத்தத்தை மேற்கொள்வதற்கான திட்டங்களை தற்போது ஆரம்பித்திருக்கின்றது. இதன் மூலம் TWR எனப்படுகின்ற அந்த வகைப்படுத்தலின் கீழே இந்த வெளிநாட்டு பணியாளர்களை, அதாவது கல்வி மற்றும் தொழில் தகமையை பெற்றிருக்கின்ற பணியாளர்களை தங்களுடைய நாட்டிற்குள் குடியமர்த்துவதற்கும் அவர்களுக்குரிய வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதற்கும் கனடா அரசாங்கம் முயன்றிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த TWR என்றால் என்னவென்று சொல்லி பார்த்தால், training, education, experience and responsibility என்பதன் சுருக்கம்தான் இந்த TWR எனப்படுவது. இந்த தகமைகளை கொண்டிருக்கின்ற வெளிநாட்டு பணியாளர்கள் கனடாவிற்குள்ளே இலகுவாக தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்வதற்கும் அவர்கள் மிக இலகுவாக கனடாவிற்குள் நிரந்தரமாக குடியுரிமை பெறுவதற்கும் இதன் மூலம் வாய்ப்பளிக்கப்படுகின்றது. இந்த TWR என்பது கனடாவினுடைய தேசிய தொழில் வகைப்படுத்தல், அதாவது NOC என்கின்ற அந்த வகைப்படுத்தலின் 2022ஆம் ஆண்டிலே புதுப்பிக்கப்பட்ட ஒரு வடிவம்தான் இந்த TWR என்று சொல்லப்படுகின்றது. இதிலே கிட்டத்தட்ட 3 வகைப்பாடுகள் இருக்கின்றன. 3, 4, 5 என்று 3 வகைப்பாடுகள் இருக்கின்றன. இந்த 3 வகைப்பாடுகளிலே 4ஆம் 5ஆம் தரங்களை கொண்டிருக்கின்ற வெளிநாட்டு பணியாளர்களுக்குத்தான் இந்த வேலை வாய்ப்பும் கனடாவிலே நிரந்தர குடியுரிமையும் வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. அந்த TWR என்கின்ற அந்த 4ஆம் 5ஆம் முறைகள் என்னவென்று பார்த்தால், குறிப்பாக 4வது முறையிலே நீங்கள் ஒரு உயர் பள்ளியில் கல்வியை முடித்திருக்க வேண்டும். மேலும் ஒரு குறுகிய கால தொழில் அனுபவத்தை நீங்கள் பெறுவதாக இருக்கும். ஐந்தாவதிலே ஐந்தாவது அந்த TWR என்கின்ற அந்த வகைப்படுத்தலே ஐந்தாவது நிலையிலே நீங்கள் உயர்கல்வி எதனையும் அல்லது உயர் பள்ளி கல்வி எதனையும் முடிக்காத போதும் நீங்கள் ஒரு குறுகிய காலம் ஒரு தொழில் அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும். அதோடு அங்கே நீங்கள் கனடாவிற்குள்ளே ஒரு வேலையை பெறுகின்ற போது அந்த வேலையிலே குறுகிய கால பயிற்சியை பெறுவதாக இருக்கும். இந்த 4ஆம் 5ஆம் வகைப்பாடுகளை பூர்த்தி செய்திருக்கக்கூடியவர்கள் அல்லது அந்த தகமையை பெற்றிருக்கிறவர்கள் இந்த TWR என்கின்ற அந்த வகைப்படுத்தலில் 4ஆம் 5ஆம் முறைகளை பூர்த்தி செய்திருப்பவர்கள், நான் முன்னரே குறிப்பிட்டது போன்று கனடாவிற்குள்ளே இலகுவாக ஒரு தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்வதோடு அங்கே நிரந்தரமாக குடியிருப்பதற்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தப்படுகின்றது. மேலும் நான் முன்னரே குறிப்பிட்டது போன்று இந்த திட்டம் அல்லது கனடாவினுடைய குடிவரவு முறையிலே அல்லது குடிவரவு சட்டத்திலே ஏற்பட போகின்ற மாற்றம் என்பது பொருளாதார குடிவரவு முறைமையை நவீனமயப்படுத்துவதை மையமாக கொண்டது. ஏற்கனவே நாங்கள் சுற்றுலா விசாவிலும் அல்லது வேலைக்கான விசாவிலும் சென்றிருந்தாலும் கூட நாங்கள் ஏற்கனவே சில பதிவுகளிலே பார்த்திருக்கின்றோம். இந்த சேனலிலேயே நீங்கள் இந்த கனடா தொடர்பான சில பதிவுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். என்னவென்றால், இங்கே தொழில் வாய்ப்புக்காக விண்ணப்பித்து அல்லது தொழில் விசாவிலே கனடாவிற்குள் சென்றவர்கள் அங்கே தொழில் இல்லாமலும் அல்லது அவர்களுக்கு சம்பந்தப்படாத தொழிலை செய்து கொண்டிருப்பதாகவும், மேலும் கனடாவுக்கு செல்கின்ற வெளிநாட்டு மாணவர்கள், குறிப்பாக இந்த ஸ்டூடெண்ட் விசாவிலே செல்கின்ற மாணவர்கள், அங்கே தாங்கள் கற்கின்ற கல்விக்கு மாறாக அந்த கற்ற கல்வியோடு சம்பந்தப்படாத வேறு ஏதோ ஏதோ தொழில்களை செய்து கொண்டிருப்பதாக ஏற்கனவே அந்த நாட்டுக்குள்ளேயே ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு நிலைமையிலே இந்த பொருளாதார குடிவரவு முறைமையை நவீனமயப்படுத்துவதை இலக்காக கொண்டு கனடாவினுடைய அரசாங்கம் இந்த நடைமுறையை அல்லது இந்த சட்ட திருத்தத்தை ஏற்படுத்த இருக்கின்றது. இதன் மூலம் கனடாவிற்குள் உண்மையாகவே இருக்கின்ற தொழில் வாய்ப்புகளுக்கு உகந்தவர்களை அல்லது அதற்கு தகுதியானவர்களை நியமிப்பதே கனடாவினுடைய அல்லது கனடா அரசாங்கத்தினுடைய திட்டமாக இருக்கின்றது. இதுதான் இந்த பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். அதுக்கு முன்னே நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம கூட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்து நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.